அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் தினந்தோறும் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் வந்து தெரிந்து கொள்வோம். இந்த பதிவை கவனமாக கேளுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள பத்து சதவீதம் தனி மனிதனுடைய முயற்சி, தனி மனிதனுடைய தன்னம்பிக்கை. சின்ன வயசில் பிள்ளைகளை வந்து வாய்க்கு வந்தபடி சாபம் விடுறது. சாபம் வாங்கின பிள்ளை வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கும். சரியாக படிக்காது, சரியான காலகட்டத்தில் திருமணம் செய்ய முடியாது. பெற்றோர்கள் பேச்சை கேட்காம தான் பாட்டுக்கு தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனுடைய முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. ஜாதக கட்டங்களை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை தடைப்படுத்துகிறது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் பொறாமைக்காரர்களாகவும் வஞ்சகர்களாகவும் இருந்தார்கள் என்றால் வாழ்க்கை எப்படியும் முன்னேற்றம் வராது. சதா சர்வ காலமும் எதிரியிடம் போராடிக்கிட்டு சண்டை கட்டிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் வந்து சந்தோஷமே இருக்காது. கூட இருப்பவனே குழி தோண்டினா நம்மளால் வந்து மேலே எந்திரிக்கவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் சம்பாதித்து விட முடியாது. ஏன் இந்த வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு கால நேரம் அறிந்து ஒரு வேலை செய்ய வேண்டும். நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் வந்து கட்டுக்கட்டாக சம்பாதித்து விட முடியாது. எல்லோருக்குமே கரையேற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னேற முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாதோ அந்த நட்சத்திரத்தில் தான் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது பிறக்கும் பிள்ளைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது சுற்றி இருப்பவர்களாக இருக்கலாம்.
வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நாம் பிறந்த நட்சத்திரம், எதிர்கிழமையில் பிறந்தவர்கள், எதிர் நட்சத்திரக்காரர்கள் நம்மை வந்து அடக்கும் சக்தி உண்டு. நாம் வந்து பிறந்த நட்சத்திரப்படி அதில் வரக்கூடிய திசா புத்தி தான் நமக்கு வரும். அதில் வரக்கூடிய நன்மை தீமைகள் தான் நாம் வந்து அனுபவிக்க முடியும். இதை விட்டுட்டு இந்த ராசியை விட்டுட்டு அந்த ராசியில் பிறந்திருக்கலாம், இந்த நட்சத்திரத்தை விட்டுட்டு அந்த நட்சத்திரத்தை பிறந்திருக்கலாம் அப்படின்னு வந்து யாரும் குழப்பமடைய தேவையில்லை. ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு. ஒரு மனிதனை கஷ்டப்படுத்துவதும் கட்டுப்படுத்துவதும் குடும்ப நபர்கள், வீடு, பூர்வீக சொத்துக்கள் மூலமே ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் தொடர்கிறது. இதை வந்து எல்லோரும் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருந்துச்சுன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்போதுமே வந்து பெரிய அளவு கஷ்டத்துக்கு போகாது. ரிஷபராசியில் சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதமும், சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதமும், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்கள் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு, சுக்கிர பகவானுடைய முதல் ஆட்சி வீடு. ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார், எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய குடும்பத்தில் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளோ, அல்லது உங்கள் நண்பர்களோ, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தார்கள் என்றால் உங்களை வந்து அவர்கள் கட்டுப்படுத்தி விடுவார்கள். நீங்கள் வந்து நண்பர்களிடம் உங்கள் நண்பர் வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தார் என்றால் உங்கள் நண்பரை மீறி உங்களால் செயல்பட முடியாது. பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளைகளோ அல்லது உங்கள் நண்பர்களோ, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் இவர்கள் வந்து உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு.
மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? குரு பகவானுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். இவர்கள் வந்து உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் நண்பர்களோ, உங்கள் முதலாளிகளோ இருந்தார்கள் என்றால் இவர்களை மீறி மிருகசீரிச நட்சத்திர அன்பர்கள் செயல்பட முடியாது. நம்மை வந்து கட்டுப்படுத்தும் சக்தி நமக்கு எதிர் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இதை வந்து முதலில் எல்லோரும் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். வாழ்க்கையில் வந்து சதா சர்வ காலமும் கஷ்டமாக இருக்குது, சண்டை சச்சரவாகவே இருக்குது, சந்தோஷமே இல்லை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் இந்த அமைப்பை பார்த்து நீங்கள் வந்து விலகி விடுவது நல்லது. ஒம்பது நவகிரகங்கள், அதில் வந்து ஏழு நவகிரகங்களுக்கு ஏழு கிழமைகள் உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த ஏழு கிழமையில்தான் உலக மக்கள் அனைவருமே பிறக்க வேண்டும். இந்த ஏழு கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத காணலாம். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கும் சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டு. திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அஸ்தம், ரோகிணி, திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமை நாளில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மேசம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. புதன்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி கன்னி, மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வியாழக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தனுசு, மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி ரிஷபம், துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மகரம், கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ஏழு நாட்கள், இந்த ஏழு நாட்களில் பிறந்தவர்களை இந்த ராசி இந்த நட்சத்திரக்காரர்கள் கட்டுப்படுத்தி விடுவார்கள். அதே மாதிரி உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திர அமைப்பின்படி எதிர்கிழமை எதிர் நட்சத்திரக்காரர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். நீங்கள் வந்து வீராதி வீரனாக இருந்தாலும் சரி, சூராதி சூரனாக இருந்தாலும் சரி, இந்த கிழமை எதிர்கிழமை எதிர் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மை வந்து அடக்கும் சக்தி உண்டு.
நம்முடைய முதலாளியாக இருந்தார் என்றால் அவர் எப்போவுமே நம்மளை வந்து அடக்கி வைத்திருப்பார். அவரை மீறி நம்மளால் ஒரு வேலையோ ஒரு தொழிலோ செய்ய முடியாது. குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை மீறி நம்மளால் ஒரு வேலையோ ஒரு தொழிலோ செய்து முன்னேற்றம் அடைய முடியாது. கரை ஏற வழி தெரிந்தாலும் கரை ஏறி மேலே வந்து விட்டாலும் இந்த தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த அமைப்பு தான். ஜோதிடத்தில் எத்தனையோ விதிமுறைகள் உண்டு, அதில் வந்து இதுவும் ஒன்று. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இருந்தார்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து எத்தனை முயற்சிகள் செய்தாலும் இந்த அமைப்பு வந்து பின்னாடி பிடிச்சி இழுக்கும், தடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து முன்னேறுவது கடினம். இவர்களை விட்டு பிரியும் போது, அதாவது உள்ளூர்லேருந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, வேலை விஷயமா தொழில் விஷயமா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் வெளியில் தங்கும்போது பெரும்பாலும் முன்னேற்றம் அடைந்து விடலாம். இவர்களை விட்டு பிரிவதற்கு இவர்கள் வந்து நம்மளை வழிவிட மாட்டார்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.